இன்றைய vedhavakku ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். மாமிச இச்சைகளை தொடர்ந்து தடுத்து தேவனுக்கு அங்கீகரிப்பாக, தேவன் அங்கீகரிக்கக்கூடியதாக நம்மை பூர்ண பலியாக ஒப்பு கொடுத்து ஏற்றுக்கொள்ளப்படும் படிக்கு ஏற்றுக்கொள்ளப்படும்படிக்கு நம்மை தேவன் ஏற்றுக்கொள்ளும்படிக்கு நம்மை அவர் அங்கீகரிக்கும்படிக்கு காலபரியந்தம் இடுக்கமான பாதையில் பொறுமையுடன் ஓடுவதை சுலபமான காரியமல்ல. ஆனால் மேலான அழைப்பை பெற்ற ஒவ்வொருவரும் பூரண ரட்சிப்பை அடைய பயத்தோடும் பக்தியோடும் கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றினவர்களாக ஜீவிக்க வேண்டும். இவ்விதம் ஜீவிக்கிறவர்களே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களை அடைய முடியும். மனத்தாழ்மையும் விசுவாசம் உள்ளவர்கள் மட்டுமே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களாக உயர்த்தப்பட முடியும். இவர்களே அவர் நாமத்தை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த தகுதி பெற்றவர்களாகவும் சுயத்தை வெறுமையாக்கி இருப்பார் மட்டுமே. இவர்கள் மட்டுமே ஆவியிலும் சத்தியத்திலும் நிரப்பப்பட்டவர்களாக தைரியத்திலும் நல்ல போர் வீரனாக இவ்வூழியத்தை செய்யவும் முடியும். ஆகையினாலே நாம் தொடர்ந்து உயர்த்தப்படும்படிக்கு, தேவன் நம்மளை உயர்த்தும்படி உயர்த்தப்படும்படிக்கு நாம் ஏற்ற காலம் வர காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.